Breaking news, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். இன்று வந்து பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் நேத்தே வந்து அறிவிச்சிருந்தாரு. தர்மபுரியில தீர்த்தமலையில ஏழு மணி நேரத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு சென்டிமீட்டருக்கு மழை வந்து கொட்டி தீர்த்தது. அரூர் சாலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா காட்டாறு போல் வெள்ளம் வந்து பாய்வதால் வந்து தர்மபுரி மாவட்ட கலெக்டர் வந்து நேத்தே வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டையில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் வந்து தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல நேற்றே வந்து திருவள்ளூர்ல பள்ளி கல்லூரிகள் வந்து இன்று இயங்கும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்காரு. அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல மழை குறித்த அறிவிப்பு வெளியாகும். அதாவது மழை விடுமுறை குறித்து இன்று பள்ளி கல்லூரிகள் உள்ளதா இல்லையா அப்படின்ற அறிவிப்பு உடனுக்குடன் வெளியாகும். அந்த Live update உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. மேலும் தற்சமயம் இப்ப நீங்க வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு உங்க பகுதியில மழை பெஞ்சா எல்லாரும் கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.